நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு நீ அந்த ராஜாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், இதை தான் நான் ஆசைப்பட்றேன், எனக்காக அம்மாக்காக இதை செய்வியா செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்லைம்மா கண்டிப்பாக என்னால் அந்த டிரைவரை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, தயவுசெய்து என்னை வற்புறுத்தாதீங்கம்மா, மனசுக்கு பிடிச்சிருந்தா தானம்மா கல்யாணம் பண்ணிக்க முடியும், நீங்கள் பாட்டுக்கு யாரை காமிச்சாலும் என்னால் வந்துட்டு அவங்கள கட்டிக்கிற முடியுமா, என்கிட்ட இனிமேல் இப்படி கெஞ்சாதீங்கம்மா, என்னை விட்டுருங்க தயவுசெய்து, கண்டிப்பாக வந்துட்டு மகேஷ் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இவ்வளோ தூரம் நான் சொல்லி நீ கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் துப்பாக்கி வச்சிருக்காங்க. அதை எடுத்து வந்துட்டு நீட்டுறாங்க. அம்மா ஒரேடியாக என்னை இப்படி கஷ்டப்படுத்துறதுக்கு சுற்றுங்கம்மா அப்படின்னு சொல்ல, சுடப்படுறது ஒன்றும் கிடையாது என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு தலையில் கன்னை வச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. நீ மட்டும் இப்போ சரின்னு சொல்லலைன்னா நான் கண்டிப்பாக சுற்றுவேன் அப்படின்னு சொல்ல, அம்மா தயவுசெய்து இது என்னோட வாழ்க்கையில் விளையாடாதீங்கம்மா, இது என்னோட வாழ்க்கை, இப்படியெல்லாம் எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணாங்கன்னா நான் என்னம்மா பண்ணுறது, ப்ளீஸ்மா அப்படி பண்ணாதீங்கம்மா, என்னை பயன்படுத்தாதீங்க, ஒழுங்காக வந்துட்டு அதை எடுத்துருங்க துப்பாக்கி அப்படின்னு சொல்ல, இல்லை உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்காம நான் சாக மாட்டேன், அந்த ராஜாவோட இருந்தால் நீ நல்லா இருப்ப, ஆனால் நீ வந்துட்டு என்னோட வார்த்தையை ஏற்றுக்கிட்டு மதிச்சுக்கிட்டு நீ அதை ஒன்றுமே பண்ண மாட்டேறல, அதனால நான் எதுக்கு உசுரோடு இருந்துட்டு நான் செத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கி எடுத்துட்டு அழுத்துறதுக்காக போகிறாங்க. அம்மா ப்ளீஸ்மா, நான் அந்த மகேஷை கல்யாணம் பண்ணிக்கலனாலும் பரவாயில்ல, ஏன் இனிமேல் வாழ்க்கையில் கல்யாணமே நடக்கலைனாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த ராஜாவை இந்த டிரைவரை நான் கண்டிப்பாக கட்டிக்க மாட்டேம்மா, அவன் நல்லவனே கிடையாது, இது எல்லாத்துக்கும் காரணம் அவன் தான், அவன் தாம்மா அவங்க மனசை இதை மாற்றிருக்கான், அவனுக்காக இவ்வளோ தூரம் யோசிக்கிறீங்களாம்மா, பெத்த பொண்ணு எனக்காக நீங்கள் யோசிக்க மாட்டீங்கல்ல, இங்கே என்ன சொன்னாலும் சரிதாம்மா, நான் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக வந்துட்டு எந்த பக்கம் ரேவதி அழுது புலம்பிட்டு இருக்கா. அதே சமயத்தில் எங்கிட்டு வந்துட்டு கார்த்தி யோசனையிலே இருக்காங்க. மாற்றி மாற்றி வந்துட்டு பாட்டி அவங்க மாமா எல்லாருமே பேசியிருப்பாங்க இல்லையா, கல்யாணத்துக்கு ஒத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கார்த்தி வந்துட்டு சரின்னே சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. என்னை இதில் கம்பல் பண்ணாதீங்க, எனக்கு வந்துட்டு மேரேஜில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு மட்டும் சொல்லியிருப்பாங்க. ஒரு இடத்துல நின்று தனியாக ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. எல்லாரும் பேசுனதையே மாற்றி மாற்றி யோசித்து பார்த்துட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு ராஜேஸ்வரி அவங்க வர்றாங்க, சாமுண்டீஸ்வரி அவங்களோட ஃப்ரெண்டு. கார்த்திக் உங்ககிட்ட கொஞ்சம் நேரம் பேசிக்கலாமா அப்படின்னு சொல்ல, ஆ தாராளமாக பேசுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாங்க. இல்லைப்பா நான் சொல்கிறேனேன்னு தப்பாக எடுத்துக்காத, நீ வந்துட்டு ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிறதா சரின்னு என் மனசுக்கு படுதுப்பா, ரேவதி ரொம்ப நல்ல பொண்ணு, நீங்களும் ரொம்ப நல்லவர், ரேவதியை சந்தோஷமாக பார்த்துக்குவீங்கன்னு சொல்லிட்டு நானுமே நம்புகிறேன், நான் வயசில் பெரியவன் நான் சொல்கிறேன், யோசிக்காதீங்க கார்த்திக், நீங்கள் கண்டிப்பாக ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கோங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை மேடம் எனக்கு வந்துட்டு மேரேஜிலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, மற்றவங்க தான் புரிஞ்சிக்க மாட்டேங்காங்கன்னா நீங்களுமா அப்படின்னு சொல்ல, கார்த்தி நான் அதுக்காக சொல்லலை, சாமுண்டீஸ்வரி ரொம்ப நல்லவ, அவள் பொண்ணுங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு நினச்சா அவளை எவ்வளோ போராடி இருக்கா தெரியுமா, அவள் வந்துட்டு சொத்து அதிகமாக வச்சுருக்கா, அதே சமயத்தில் பெண்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு கெட்டது நடந்துடக்கூடாது, தான் பெண்கள் வந்துட்டு நல்லா இருக்கணும் பொண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் ரொம்ப போராடுறா, அவளை சுற்றிலும் வந்துட்டு எதிரிகள் தான் அதிகமாக இருக்காங்க, நான் இன்னொன்று சொல்லட்டுமா தம்பி அப்படின்னு சொல்ல, சொல்லுங்க அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் சொத்து ஏராளமாக இருக்குது, இதெல்லாம் பாதுகாக்கணும்னா நீங்கள் வந்துட்டு அவள் கூட இருக்கிறது யானை பலம். நீங்கள் மட்டும் அவளுக்கு மருமகன் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக சாமுண்டீஸ்வரியை யாரால எதுவுமே பண்ண முடியாது. அவளோட சொத்துக்காண்டி தான் எல்லாரும் அவகிட்ட வந்துட்டு பழகுறாங்க, அவளை வந்துட்டு ஒழிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நீங்கள் அவள் கூட இருந்தீங்கன்னா அவளுக்கு பாதுகாப்பாக இருக்கணும்னு நானும் நினைக்கிறேன் தம்பி. நீங்கள் வந்துட்டு ரேவதியோட வாழ்க்கையை காப்பாற்றணும் தானே இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லி சொன்னீங்க, குடும்பம் ஒன்று சேரணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, அப்போ நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க, கண்டிப்பாக நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல, மேடம் அது வந்து அப்படின்றாங்க. கார்த்திக், இதுக்கு மேலே முடிவெடுக்க வேண்டியது உங்களோட விருப்பம் தான், நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், இதுக்கடுத்து நீங்களே பார்த்துக்கோங்க. ஆனால் ஒன்று, இந்த குடும்பம் ஒன்று சேரணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் கல்யாணத்தில் தான் இருக்குது, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி அவங்க அங்கிட்டு கிளம்பிடுறாங்க. இதே சமயத்தில் ரேவதி ஒத்துக்க மாட்றா அப்படின்னு சொன்னதுமே டக்குன்னு ஷூட் பண்ணுறதுக்காக ட்ரிகரை வந்துட்டு அழுத்திடுறாங்க. அம்மா ப்ளீஸ்மா அப்படி மட்டும் பண்ணிடாதீங்கம்மா, நான் கெஞ்சி கேட்குறேன் அம்மா, நான் கண்டிப்பாக வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா, அந்த ராஜாவே பண்ணிக்கிறேன், இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக, சாமுண்டீஸ்வரி அப்படியே அழுதுகிட்டு ட்ரிகரை அழுத்துற அந்த கையை வந்துட்டு எடுத்துடுறாங்க. ரேவதி வந்துட்டு முறைக்கிறாங்க, உன்னை நான் விடவே மாட்டேன் ராஜா, எப்படியோ அப்படி இப்படி நீ அம்மா மனசை மாற்றிட்டேன், ஆனால் என் மனசை உன்னால் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முறைச்சிட்டே நிற்க. அதோட பார்த்தீங்கன்னா